I welcome you to learn English. This is an easy work. இதனுடைய அர்த்தம் என்ன? இது ஒரு சுலபமான வேலை. இதே அர்த்தம் இருக்கிற வாக்கியம் இன்னொரு வாக்கியம் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எதில் இருக்குது, அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி இங்கிலீஷ் சென்டென்ஸை ரீட் பண்ணி அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதே அர்த்தம் இருக்கிற இன்னொரு வாக்கியம் கண்டுபிடிக்கிற எக்ஸசைஸ் ப்ரீவியஸ் வீடியோவில் பண்ணோம். அதே மாதிரியான எக்ஸசைஸ் தான் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். இது உங்களுடைய இங்கிலீஷ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணும். Now look at this answer. This is an easy work. இது ஒரு சுலபமான வேலை. This work is easy. இந்த மாதிரியே சொல்லலாம். இது வேலை, இந்த வேலை சுலபமானது. Okay, even a child can do this work. ஒரு குழந்தையால் கூட இந்த வேலையை செய்ய முடியும். இதுவும் அதே அர்த்தம் இருக்கிற வாக்கியம்தான். So this is a very difficult work. இது ஆப்போசிட். இந்த மாதிரி ஒரே அர்த்தம் இருக்கிற வாக்கியத்தை நீங்கள் இங்கிலீஷ் சென்டென்ஸை ரீட் பண்ணி கண்டுபிடிக்க போகிறீங்க. I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இதே இங்கிலீஷ் அண்டர்ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ் தான் ப்ரீவியஸ் வீடியோவில் பண்ணோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். Now look at this question. He holds an opportunity to become rich. மீனிங்கை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தென் இதே மீனிங் இருக்கிற வாக்கியம் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எதில் இருக்குது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது சரியா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறதுக்கு நான் தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. Now he holds an opportunity to become rich. பணக்காரனாக ஆகிறதுக்கு அவர் வாய்ப்புகளை பிடித்துக்கொள்கிறார். He catches all the chances to become rich. Last option. Okay, அதே அர்த்தம் இருக்குது. அதர் சென்டென்சஸை ரீட் பண்ணி பாருங்கள், வேறு வேறு அர்த்தம் இருக்கும். Next sentence, government provides the welfare schemes to the people. இதனுடைய அர்த்தம் என்ன? இதே அர்த்தம் இருக்கிற வாக்கியம் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எதில் இருக்குது? பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். எல்லா சென்டென்சஸையும் ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அரசு மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்கிறது. Government helps people to become well. அரசு மக்கள் நன்றாக இருக்க உதவுகிறது. Government helps people to become well. That is the correct answer. Other சென்டென்சஸ்லாம் வேறு அர்த்தம் கொண்டவை. It's a significant moment. Significant அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே அர்த்தம் இருக்கிற வாக்கியம் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எதில் இருக்குது? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Significant means குறிப்பிடத்தக்க. இது ஒரு குறிப்பிடத்தக்க தருணம். It's not a casual moment. நெகட்டிவ்ல இருக்குது, பட் அதே அர்த்தம் கொடுக்குது. இது ஒரு சாதாரணமான நிகழ்வு இல்லை. அதர் சென்டென்சஸை பாருங்கள், வேறு வேறு அர்த்தம் இருக்கும். All are asked to submit their application. இந்த சென்டென்ஸுடைய மீனிங் என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதே மீனிங் இருக்கிற வாக்கியம் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எதில் இருக்குது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஆல் ஆர் ஆஸ்க்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் கேட்டுக்கொள்ளப்பட்டனர் அப்படின்னு அர்த்தம். அனைவரும் அவர்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டனர். All can now submit their application. அனைவரும் அவர்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும், சமர்ப்பிக்கலாம். So last option is the correct answer. Last sentence ரொம்ப சிம்பிளான sentence. We have come to an end. இதே அர்த்தம் இருக்கிற வாக்கியம் கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எதில் இருக்குது? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ரீட் ஆல் சென்டென்சஸ். ஈஸியாக உங்களுக்கு புரியும், ஈஸியாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We have come to an end அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம முடிவிற்கு வந்துவிட்டோம், முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். We have come to the starting place அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம ஸ்டார்டிங் பிளேஸுக்கு வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். So opposite meaning. Okay, கொடுத்துருக்கிற வாக்கியத்துக்கு ஆப்போசிட் மீனிங் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, this is not an end, இது முடிவு அல்ல. ஓகே, ஆனால் ஃபர்ஸ்டில் we have come to an end அப்படின்னு வந்தாச்சு. So last option is also not the correct answer. This is the conclusion, இதுதான் முடிவு. This is the correct answer. So இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை ரீட் பண்ணுறப்பவே அதனுடைய உள் அர்த்தத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்க முடியும் ஆர் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியும். இதே மாதிரி ஒரு எக்ஸசைஸ் இருக்கிற வீடியோ இதுக்கு முந்தின வீடியோவாக பப்ளிஷ் ஆகிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.